தேசிய கல்விக் கொள்கை திட்டம், new education policy மிக பெரிய அளவில் தமிழ்நாட்டில் வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா நம்ம சொல்லி ஆகணும். முக்கியம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் அனைத்துமே அந்த நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தங்களுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்து திணிக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு விமர்சனங்களும் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்துக்கு மூலமா பார்த்தீங்கன்னா ஹிந்தியை வந்து நீங்க தமிழ்நாட்டில் திணிக்க பாக்குறீங்க அப்படிங்கிற ரீதியிலும் தங்களுடைய எதிர்ப்பு வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு படி மேல பார்த்தீங்கன்னா இன்று அனைத்து மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா annamalai அவர்களும் பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட்ல new education policy எதற்காக தமிழ்நாட்டுக்கு வேண்டும் அப்படிங்கிற ரீதியில் வந்து பல்வேறு கருத்துக்களும் வந்து முன் வச்சுட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த கருத்தரங்குல அவர் சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இது மாதிரி new education policy கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா தமிழர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா இதை பத்தி நம்ம ஆராயும் போது பாத்தீங்கன்னா new education policy பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அனைவருமே வந்து இந்திய வந்து திணிக்க பாக்குறீங்க அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையுமே நியூ எஜுகேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியெல்லாம் திணிக்கல. அது மூலியமா பார்த்தா மூன்றாவது ஒரு மொழியா வந்து நீங்க எந்த மொழி வேணா கத்துக்கலாம். அது மலையாளமாகட்டும், தெலுங்காகட்டும், ஹிந்தி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து குஜராத்தி ஆகட்டும், போஜ்புரி ஆகட்டும், இது மாதிரியான மொழியெல்லாம் நீங்க வந்து எது வேணா கத்துக்கலாம். உருது கூட நீங்க வந்து கத்துக்கலாம் அப்படிங்கிற ரீதியில தான் மூன்றாவது மொழியா நீங்க வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில இது மாதிரியான விஷயங்களை கத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம தமிழ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 1ல இருந்து 5 வரைக்கும் தமிழ் வந்து கட்டாய மொழி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பல்வேறு விஷயங்களை சொன்னாரு. இது மூலமா வந்து தமிழர்களுக்கு எப்படி வேலைவாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிற ரீதியில வந்து கேள்வியை எழுப்பும் போது பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் ஒரு சிறந்த விளக்கத்தையும் சொல்லியிருக்காரு. இப்ப வந்து பாஜக ஆளும் மாநிலங்களை விட்டுருங்க, இந்தியா கூட்டணி ஆளுகின்ற மாநிலங்கள் இப்ப மேற்கு வங்கத்துல இருக்கு. மேற்கு வங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு இது மாதிரி இத்தனை பேர் வந்து பெங்காலி கத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால உங்களுடைய மாநிலத்திலிருந்து ஒரு 5000 பேர் எங்களுக்கு அனுப்புங்க. அதே மாதிரி உங்க மாநிலத்துல எத்தனை பேர் தமிழ் கத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ எங்க மாநிலத்திலிருந்து நாங்க வந்து தமிழ் பசங்க அங்க அனுப்புறோம். இப்படி இது வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வகையில பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதுவும் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மூன்றாவது மொழி வந்து ஹிந்தி தாங்க அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லையே. இப்ப மலையாளம் நீங்க வந்து கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மலையாளத்தோட சிஎம் இருக்காரு, பினராயி விஜயன் கிட்ட பேசுங்க. அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட வந்து மலையாளம் கத்துட்டு மலையாள டீச்சர் ஆசிரியர்கள் வந்து நீங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களோட கூட்டணி தான் கர்நாடகத்துல ஆட்சி செய்யுது, அவர்கிட்ட பேசுங்க, அவர்களையும் வந்து நீங்க தமிழ்நாட்டுக்கு தேவையான ஆசிரியர்கள் வந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லுங்க. இது மூலம் வந்து பல்வேறு வேலைவாய்ப்புகள் பெருகுமே. அது மட்டும் இல்லாம அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து கூடுதலா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வந்து இந்த விஷயங்களை வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. ஆனா பாத்தீங்கன்னா பல லட்சம் பல ஆயிரம் செலவு பண்ணி தான் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல வந்து நிறைய பேர் படிக்க வைக்கிறாங்க தங்க குழந்தைங்களை.
அப்படி இருக்கிற ரீதியில பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து 3 மொழி கொள்கை இருக்கும்போது தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில அரசு பணத்திற்கு வழி இல்லாத மாணவர்களுக்கெல்லாம் வந்து இலவசமா படிச்சுட்டு போலாமே, எதற்காக நீங்க வந்து இந்த new education policy வந்து எதிர்க்கீங்க, அதுக்கு வேலிடான ரீசன் சொல்லலாமே அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்காரு, பல்வேறு கருத்துக்களையும் வந்து முன் வச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது யோசிக்க வேண்டிய விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. திமுகவினர் நடத்தும் பல்வேறு பள்ளிக்கூடங்கள் பார்த்தீங்கன்னா 3 மொழி கொண்ட பள்ளிக்கூடங்கள் தான் இருக்கு. அங்கெல்லாம் போயிட்டு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறீங்க. அங்கெல்லாம் வந்து மாணவர்கள் காசு இருக்கும் போய் படிக்கிறான். இங்க அரசு பள்ளி மாணவர்கள் வந்து என்னத்தை படிக்கிற என்ன வழி இருக்கு? கூடுதலாக நீங்க வந்து ஒரு மொழியை கத்துட்டு போய் இலவசமா தான் கத்துட்டு போறாங்க. இதுதானே இந்த new education policy, தேசிய கல்விக் கொள்கை வந்து சொல்லுது. மூன்றாவது மொழியை நீங்க எது வேணாலும் படிச்சாலும் ஹிந்தி தான்ங்கிறது கட்டாயம் இல்லையே அப்படிங்கிற ரீதியிலிருந்து அவர் சொன்ன பல்வேறு கருத்துக்கள் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. பார்ப்போம் இன்னும் இந்த new education policy வந்து என்ன மாதிரியான நிலைக்கு கொண்டு போகுதுன்னு. மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.